Hi, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸ்னால் என்ன மீனிங்னா, ஒரு பர்டிகுலர் லொக்காலிட்டியில் இல்லை பர்டிகுலர் ஏரியாவில் எனக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, பட் அந்த ப்ராப்பர்ட்டியை ஏதாவது ஒரு ரீசன்னால், ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னால் நான் டெவலப் பண்ண முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த டெவலப் பண்ண முடியாத ரீசன்னால் அந்த எனக்கு ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் மூலமாக நான் வேற ஒரு இடத்துல நான் வந்து ஒரு பில்ட் பண்ண முடியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னா that's refers to transferable development rights. For example, எனக்கு ஒரு ஏரியாவில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு லேண்ட் இருக்குது. என்விரான்மெண்டல் ரீசன்னால் நான் அந்த ஏரியாவில் எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணக்கூடாது. அப்போ நான் எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ண முடியாதுங்கிறப்ப அந்த லேண்ட் எனக்கு வேணுங்கிற பாயிண்டில் நான் யூஸ் பண்ண முடியாமல் போகுது இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணலாம், எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அப்போ கவர்மெண்ட் அந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த லேண்டோட ஏரியாவை சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒரு ஏரியாவில் எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் பாதிப்பு ஏற்படாதோ, என்வரான்மெண்ட்டுக்கு பாதிப்பு ஏற்படாதோ அந்த ஏரியாவில் நான் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறேன், அங்கே நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்ஸ் கொடுக்கறது தான் transferable development rights. That is, we are giving up one land rights to get some other land rights. That's refers to transferable development rights. This is what the transferable development rights means. ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது இந்தியாவில் எங்கே இது ப்ரிடாமினண்ட்டாக அப்ளிகபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் இது அப்ளிகபிள் ஆகுது. மும்பை வந்து ஒரு செட் எல்லாத்துக்குமே வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் லேண்ட் ஏரியாங்கிறது வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி தான் மும்பை. அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு பர்டிகுலர் லொக்காலிட்டியில் எனக்கு வந்து ஃப்ளோர் இருக்குது, ஐ மீன் லேண்ட் இருக்குது, பட் அந்த இடத்துல என்னால் ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, அந்த லேண்டுக்கு உண்டான ரைட்ஸை நான் கவர்மெண்ட்டை மும்பை கார்பரேஷன்ட்ட நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வேற ஒரு ஏரியாவில் எனக்கு மும்பை கார்பரேஷன் எனக்கு அலோகேட் பண்ணக்கூடிய ரைட்ஸ் தான் ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸ். அந்த transferable development rights which I had received from Mumbai corporation which can be transferable or sold to some other person, இதுக்கு பேர் தான் ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸ். இது வந்து ப்ரிடாமினண்ட்டாக இந்தியாவில் மும்பைன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ பிரேசிலில் ஒரு சிட்டியில், I'm not remember about the name of the city, but பிரேசிலில் ஒரு சிட்டியில் ரிவர் ஒட்டுன ஏரியாவில் இருக்கிற யாருமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் என்வாயன்மெண்டல் ப்ராப்ளம்காகவும் அந்த ரிவரில் அடிக்கடி ஃப்ளட் ஏற்படுதுங்கிறதுக்காகவும் அந்த ஃப்ளட்டுனால யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கவர்மெண்ட்டு என்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா, அந்த லொக்காலிட்டியில் லேண்ட் வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அதுக்கு பதிலாக வேற ஒரு லொக்காலிட்டியில் ஏதாவது ஒரு ட்ரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட்ஸ் கொடுத்து அவங்கள அங்கேருந்து மூவ் பண்ண வச்சாங்க. அப்படி மூவ் பண்ணதுனால அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஃப்ளட்டு ஏற்படுறதுக்கு, ஃப்ளட்டை தடுக்கிறதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் பண்ணதை விட இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறதுனால இந்த ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆச்சு. So this is the best example for transferable development rights. Thank you.